மாப் போட தேவையில்லை, newspaper இருந்தால் அது எப்படின்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அது கூடவே டெய்லி லைஃப்பில் செய்கிற கஷ்டமான வேலைகளை ரொம்ப ஈஸியாக முடிக்கிறதுக்கு நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம முதல் டிப் பார்க்கலாம். நம்ம எங்கேயாவது வெளியில் போனோன்னா குழந்தைங்களுக்கு டீ கடையில் பாலெல்லாம் வாங்கி கொடுப்போம். அப்படி பால் வாங்கி கொடுக்கும்போது அந்த டம்ளர் கண்ணாடி டம்ளராக இருக்குங்க. அது ரொம்ப சூடாக இருந்ததுன்னா நமக்கு ஆற்றுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சட்டுன்னு ஆற்றி கொடுக்கணும், அதுவும் கண்ணாடி டம்ளரில் ஆற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். அதே போல் சில நேரம் இந்த மாதிரி கண்ணாடி டம்ளரில் ஜூஸ் எல்லாம் இருந்ததுன்னா இன்னொரு டம்ளருக்கு மாற்றும் போது கொஞ்சம் சிந்தி செதறும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு கண்ணாடி டம்ளர்லேருந்து இன்னொரு டம்ளருக்கு மாற்றும் போது அந்த டம்ளர் மேலே இந்த மாதிரி டச் பண்ணுற போல் வச்சுட்டு இப்போ நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால கொஞ்சம் கூட அந்த பாலோ ஜூஸோ வெளியில் சிந்தாது. பாலெல்லாம் சூடாக இருந்ததுன்னா இந்த மெத்தடில் நீங்கள் ஈஸியாக ஆற்றலாங்க. இனி கண்ணாடி டம்ளர்லேருந்து ஒரு பொருள் கூட வெளியில் சிந்தாது. இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஹோட்டலில் ஃபுட் எதுவும் வாங்கினோன்னா இது போல் கண்டெய்னர் கிடைக்கும். அப்படி இருக்கிற ஒரு வேஸ்ட்டான கண்டெய்னர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கண்டெய்னரும் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலும் இருந்தால் உங்கள் காசு மிச்சமாகுங்க. அது எப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். அடுத்து நான் எடுத்துருக்கிறது ஒரு சின்னதாக இருக்கிற ஜூஸ் பாட்டிலோ தண்ணி பாட்டிலோ எடுத்துக்கோங்க. பாட்டில் மூடி கலட்டிட்டு மூடியோட மேல் பக்கம் க்ளூ அப்ளை பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த கண்டெய்னரில் இந்த மூடியை இது மாதிரி மேல் பக்கம் அடியில் வர மாதிரி ஒட்டி விட்டுருங்க. அடுத்தது நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் எடுத்துக்கலாம். இதில் நான் ஃபில் பண்ண போகிறது பாத்திரம் தேய்க்கிற லிக்விடு. ஒரு கால் பாட்டில் அளவுக்கு பாத்திரம் தேய்க்கிற லிக்விடை இந்த பாட்டிலில் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு கால் பாட்டில் ஃபில் பண்ணால் போதும். சப்போஸ் உங்ககிட்ட பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் இல்லை, சோப்பு யூஸ் பண்ணுறீங்கன்னா சோப்பை துருவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மீதி இருக்கிற இந்த பாட்டிலோட முக்கால் பாகம் வரைக்கும் குடிக்கிற தண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டிலோட முக்கால் பாகம் வரைக்கும் இந்த சோப் லிக்விட் இருக்குங்க. இப்போ ஒரு கம்பியை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. பாட்டிலோட மேல் சைடு பாட்டிலை நம்ம நிரம்ப நிரம்ப ஃபில் பண்ணக்கூடாது, முக்கால் பாகம் வரையும் தான் ஃபில் பண்ணணும். அப்போ தான் இதில் நம்ம இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்க முடியும். ஒரு முறை ஓட்டை போட்டால் போதுங்க. இதை நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மூடி இருக்கிற கண்டெய்னரை இந்த பாட்டில் மேலே கவிழ்த்து வச்சு அந்த மூடியை நல்லா டைட்டாக பாட்டிலோடு சேர்த்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த கண்டெய்னரை அப்படியே நம்ம திருப்பி எடுக்கணும். திருப்பி எடுக்கும்போது இந்த பாட்டில் நமக்கு கவிழ்ந்த நிலையில் இது போல் இருக்கும். நம்ம இதில் ஓட்டை போட்டிருக்கிறதுனால இதை நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது மட்டும்தான் இதிலிருந்து லிக்விட் வெளியில் லீக் ஆகும். ஏன்னா பாட்டில் நல்லா ஏர் டைட்டாக மூடி இருப்போம், அதனால அதில் லீக்கேஜ் இருக்காது. நீங்கள் இது போல் ஒரு ஒரு முறையும் ப்ரெஸ் பண்ணும்போது அதில் இருக்க அந்த சோப் லிக்விட் இந்த கண்டெய்னரில் இது போல் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த லிக்விடை தொட்டு பாத்திரம் தேய்க்க தான் பயன்படுத்த போகிறோம். நம்ம கிண்ணத்துலலாம் ஊற்றி வச்சோன்னா நிறைய லிக்விட் வேஸ்ட் ஆகும். அதை நம்ம அப்படியே விடும்போது அதில் ஸ்மெல் வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் தேவைக்கு ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா லிக்விடு வேஸ்ட் ஆகாது. நம்ம பயன்படுத்துகிற சோப் லிக்விடு ரொம்ப நாளைக்கு வரும். இதனால நம்ம காசு மிச்சமாகும். அடுத்தது நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்டான இது போல் இருக்கிற ஒரு ப்ளக் பாயிண்ட் இருக்கிற ஹோல்டர் எடுத்திருக்கேன். இது போல் பொருளை கூட நம்ம டெய்லி லைஃப்பில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்த முடியுங்க.
என் கையில் இருக்கிறது ஐலைனர், அப்படி இல்லைன்னா நீங்கள் my use பண்ணுவீங்கன்னா மை எடுத்துக்கோங்க. அதை இந்த ஹோல்டர் பின்னில் இருக்கிற அந்த முனைப்பகுதியில் பூசிக்கோங்க. நீங்கள் சின்ன சைஸில் இருக்கிற அந்த பின்னில் யூஸ் பண்ணலாம், இல்லை பெரிய சைஸில் இருக்கிற அந்த பின்னில் கூட பூசி விடலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக பூசிட்டு குழந்தைங்களுக்கோ இல்லை உங்கள் நெத்தியிலேயோ பொட்டு வைக்கிறீங்கன்னா இதை பயன்படுத்தலாம். இதுலேருந்து வரக்கூடிய பொட்டு நல்லா வட்ட ஷேப்பில் வருங்க. பெருசில் செய்யும்போது பொட்டு பெருசாக இருக்கும். இது சின்ன பின்னில் செஞ்சிங்கன்னா இன்னும் சின்னதாக குட்டியாக அழகாக ரவுண்டாக வருங்க. இது க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பேப்பர் இருந்தால் போதுங்க, ஈஸியாக அதை தொடச்சி எடுத்துடலாம். நீங்கள் தீக்குச்சிலாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு ஒரு குச்சியும் வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி வேஸ்ட்டான ப்ளக் பாயிண்ட் பின் இருந்ததுன்னா அதை கூட நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம வீட்டில் தூசி படியாமல் நம்ம வீடு எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சிரமமே இல்லாமல் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். ஒரு பவுலில் கால் மூடியை விட கம்மியாக கம்ஃபர்ட் சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டே ரெண்டு கற்பூரத்தை பொடி பண்ணி இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கற்பூரம், கம்ஃபர்ட் இதெல்லாம் நல்லா வாசனை தரக்கூடிய பொருள். கற்பூரத்தில் இருக்கிற மருத்துவ குணம் நம்ம வீட்டில் பூச்சி போட்டு அண்டாமல் பார்த்துக்கும். நம்ம வீட்டு செவுத்துல தூசி படியாமல் இருக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இது நம்ம வீட்டை பாசிட்டிவ் வைபாக வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் கண் திருஷ்டி அந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் அதை தவிர்க்கிறதுக்கும் நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இந்த 3 பொருள் கூட ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி உப்பு கற்பூரம் எல்லாம் நல்லா கரைஞ்சி வரணும். இந்த லிக்விட் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது நமக்கு தேவை நியூஸ் பேப்பருங்க. நியூஸ் பேப்பரை படித்து முடித்த பிறகு இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். newspaper ஒரு 2 பேப்பர் போல் எடுத்திருக்கேங்க. இந்த 2 பேப்பரையும் நான் வீடியோவில் வச்சுருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இதுக்கும் வீடெல்லாம் கூட்டி பெருக்கிற இந்த மாதிரி தொடப்பத்தை இதில் வச்சு நல்லா டைட்டாக ரோல் பண்ணுங்கள். நல்லா ரோல் பண்ணிவிட்டு இந்த பேப்பர் கலண்டு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு தலைக்கு போடுற ரப்பர் பேண்டோ இல்லைன்னா கயிறோ யூஸ் பண்ணி நீங்கள் கட்டிக்கலாம். இதை நான் இப்போ 2 ரப்பர் பேண்ட் பயன்படுத்தி நல்லா டைட்டாக இந்த மாதிரி மாட்டி விடுறேன். நீங்கள் ஒரு ரப்பர் பேண்ட் அப்படி இல்லைன்னா 2 ரப்பர் பேண்ட் உங்களுக்கு எத்தனை தேவையோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த newspaper மாட்டின தொடப்பத்தை பயன்படுத்தி 2 விஷயம் செய்யலாங்க. முதல் விஷயம், நம்ம வீடெல்லாம் துடைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு தரையை கூட்டி பெருக்குவோம். அப்படி கூட்டி பெருக்கும்போது நம்ம தலையிலேருந்து கீழே விழுகிற முடியெல்லாம் அங்கங்கே நம்ம வீட்டில் சதறி கிடக்கும். நம்ம வீட்டில் தரையில் அங்கங்கே தூசிகள் கூட இருக்குங்க. வெறும் தொடப்பத்தில் நீங்கள் பெருக்கி தள்ளும்போது அந்த முடி எல்லாமே அந்த தொடப்பத்திலே சிக்கிக்கும். அந்த தூசிகள் கூட நமக்கு சரியாக க்ளீன் ஆகாது. இதனால் நம்ம வீடு துடைக்கும் போது ரொம்ப சிரமப்படுவோம். நீங்கள் வீடு துடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடில் வீடு பெருக்குங்க. இதனால் உங்கள் வீட்டு தரையில் கொஞ்சம் கூட தூசி இருக்காது, ஒரு முடி கூட இருக்காதுங்க. வெறும் தொடப்பத்தில் நீங்கள் முடி தள்ளுறதுக்கும் newspaper கட்டி வீடு பெருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஏன்னா தரையில் உங்களுக்கு ஒரு பொட்டு தூசியோ ஒரு முடியோ கூட இருக்காது. எல்லாத்தையும் அழகாக இந்த தொடப்பம் வெளியில் தள்ளிடுங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம ரெண்டாவது ஐடியா பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே கம்ஃபர்ட் லிக்விட் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த லிக்விடை இந்த பேப்பர் மேலே இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. பேப்பரோட எல்லா சைட்லேயும் லேசாக இது மாதிரி ஊற்றிக்கோங்க. இந்த தொடப்பை பயன்படுத்தி நீங்கள் வீடு துடைக்க முடியாத நாட்களில், அதாவது நமக்கு அதிகமான வேலை இருக்கிற நாட்களில், உடம்பு சரியில்லாத நாட்களில் வீடு பெருக்கிறா போல் இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும்போது வீடு தொடச்சது மாதிரி க்ளீனாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீடு துடைக்கும் போது கட்டிலுக்கு அடிப்பகுதி, பீரோக்கு அடிப்பகுதியிலலாம் சில நேரம் மாப் குச்சி நுழையவே நுழையாது. அந்த மாதிரி இடங்கள்ல இந்த மெத்தடில் நீங்கள் துடைக்கும் போது கட்டில் அடியிலலாம் உங்களுக்கு தூசி படியாது. இந்த லிக்விடோட வாசனைக்கு எறும்பு, பல்லி, கரப்பான் பூச்சி தொல்லையும் உங்கள் வீட்டில் இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி கைவிட முடியாத இடங்கள்ல தொடப்பமும் பேப்பரையும் யூஸ் பண்ணி அந்த இடத்தையும் நம்ம ஈஸியாக சுத்தம் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டு செவுத்துல ஒட்டடை படியாமல் இருக்கிறதுக்கு இந்த தொடப்பத்தை அப்படியே நம்ம வீட்டு மூளை முடுக்குலலாம் லேசாக தேய்ச்சோன்னா இந்த பேப்பரில் ஒட்டி இருக்கிற கம்ஃபர்ட்டை, கற்பூரம் இதோட வாசனைக்கு செவுத்துல நமக்கு ஒட்டடை சேராதுங்க. நம்ம வீட்டு செவுத்துல பல்லி தொல்லையும் இருக்காது. இதனால நம்ம வீடு ரொம்ப க்ளீனாகவும் ஹைஜீனாகவும் இருக்கும். மாப்போ துணியோ பயன்படுத்தி நம்ம வீடு தொடச்சோன்னா எப்படி நம்ம தரை வீடெல்லாம் க்ளீனாக இருக்குமோ அதே போல் இந்த மெத்தடில் க்ளீனாக இருக்குங்க. நான் சொல்கிறது ஒரு டெம்பரவரியான ஒரு ஐடியா. நம்மளால் உடம்பு முடியாத நாட்கள், நம்மளால் க்ளீன் பண்ண முடியாத இடங்கள்னு தேவைப்படும் போது இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். இதனால நமக்கு ஒரு பேப்பர் தாங்க வேஸ்ட் ஆகும். இந்த தண்ணி படுறதுனால தொடப்பம் நமக்கு கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. தொடப்பத்தில் அழுக்கும் படியாதுங்க. தொடப்பமும் க்ளீனாக இருக்கும். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் துவரம் பருப்பெல்லாம் வாங்கினோன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். துவரம் பருப்பு சில நேரம் சில பேர் வீட்டில் இருக்கிற தண்ணி காரணத்தினால உடனே வேகாது. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்கிற இந்த டிப்பு பருப்பு சீக்கிரமாக வேக வைக்கும். அது மட்டும் இல்லை, 6 மாதம் 1 வருஷம் ஆனாலும் பருப்பில் வண்டு, புழு, பூச்சின்னு எதுவுமே வராது. இந்த ஐடியா துவரம் பருப்புக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வாங்கி பயன்படுத்துகிற எந்த தானியமாக இருந்தாலும், அதாவது சுண்டல், மொச்சை, பாசிப்பயிறு எதுவாக இருந்தாலும் அதில் வண்டு, புழு, பூச்சி வராமல் இருக்க ஒரு மூடி அளவு இது போல் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் நல்லா ஃபேன் காற்று கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் டப்பாவில் ஸ்டோர் பண்ணுங்கள். இது போல் பருப்பு நம்ம பயன்படுத்துறதுனால சட்டுன்னு வேகும், வண்டு புழு பூச்சி தொல்லையும் இருக்காது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.